அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நாம் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய, ஒவ்வொரு மாதமும் செய்ய வேண்டிய 10 வழிபாடுகள் மற்றும் பலன்களை தான் உங்களுக்கு நான் இந்த ஆடியோவில் பகிர்ந்துக்க போகிறேன். மிக முக்கியமான ஆடியோ பதிவு. இதை கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக கேட்டு உங்கள் நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நாம் அத்துணை பேரும் ஆரோக்கியமாக ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்று நமது முன்னோர்கள் வகுத்து தந்த வழிபாடுகள், மிக முக்கிய வழிபாடுகள் இவை. அன்பான ஆன்மீக சொந்தங்களே, நாம் விரும்பினால் கருவறையில் மீண்டும் ஒரு முறை நமக்கு இடம் கிடைக்குமா? நாம் விரும்பவில்லை என்றால் கல்லறையும் நம்மை விட்டுவிடுமா? சிந்தித்து பாருங்கள். கருவறையில் மீண்டும் இடம் கிடைக்காது, கல்லறையும் நம்மை விட்டுவிடாது. எனவே வாழும் நாட்களில் ஆனந்தமாய் மகிழ்ச்சியாய் இருங்கள். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, ஒவ்வொரு மாதமும் நாம் இப்போ ஒரு 10 வழிபாடுகள் சொல்ல போகிறோம். இந்த 10 வழிபாடுகளில் ஒவ்வொரு மாதமும் உங்களால் முடிந்த வழிபாடுகளை நீங்கள் பின்பற்றணும். 10ம் மிக மிக முக்கியமான வழிபாடுகள். முதல் வழிபாடு அமாவாசை வழிபாடு. அமாவாசை என்று நீங்கள் முறையாக வழிபாடு செய்வதால் உங்களது முன்னோர்களின் அருளும் உங்கள் குலதெய்வத்தின் அருளும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். இரண்டாவது சதுர்த்தி விரதம் மற்றும் வழிபாடு. இந்த சதுர்த்தி விரதம் மற்றும் வழிபாடு மேற்கொள்வதால் குடும்பத்தில் தொழில் முன்னேற்றம் ஏற்படும், வேலை வாய்ப்புகள் அமையும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். மூன்றாவதாக சஷ்டி விரதம் மற்றும் வழிபாடு. பிள்ளை வரம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, காரிய தடை இருக்கிறவங்க இந்த சஷ்டி விரதம் மற்றும் வழிபாடை செய்யறதுனால அந்த பிரச்சனைகள் நீங்கும். நான்காவதாக கிருத்திகை விரதம் மற்றும் வழிபாடு. உங்கள் குடும்பத்திற்கு மங்கள தன்மை உண்டாக கிருத்திகை விரதம் மற்றும் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ஐந்தாவதாக அஷ்டமி வழிபாடு. அஷ்டமி வழிபாடு எதிரி தொல்லை நீங்க இந்த அஷ்டமி வழிபாடு மிக மிக முக்கியமான வழிபாடு. அடுத்ததாக ஏகாதசி விரதம் மற்றும் வழிபாடு. செல்வம், தங்கம், பணம், சொத்து இப்படி எல்லா செல்வங்களும் சேரக்கூடிய யோகத்தை தரக்கூடிய வழிபாடு ஏகாதசி விரதம் மற்றும் வழிபாடு. அடுத்ததாக பிரதோஷம் மற்றும் சோமவார வழிபாடு. இரண்டையுமே நான் ஒரே இதில் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இரண்டுக்குமே ஒரே பலன் தான். பிரதோஷம் மற்றும் சோமவார வழிபாடு செய்யறதுனால உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் நீங்கும். உங்கள் குடும்பத்தை இனி அண்டக்கூடிய தோஷங்கள் கூட விலகி ஈசனின் அருள் கிடைக்கும். எட்டாவதாக பௌர்ணமி வழிபாடு. வளமான எதிர்காலத்திற்கு பௌர்ணமி வழிபாடு மிக மிக முக்கியமானது. ஒன்பதாவதாக வெள்ளிக்கிழமை வழிபாடு. கடன் பிரச்சனை தீர, பணம் வரவு அதிகரிக்க வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்வது அவசியம். பத்தாவதாக பஞ்சமி வழிபாடு. பஞ்சமி வழிபாடு செய்யறதுனால மன தைரியமும் மன உற்சாகமும் மன தெளிவும் ஏற்படும். அன்பு சொந்தங்களே, இது போக ஒவ்வொரு மாதத்துக்கும் சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் அப்படின்னு வரும். ஒவ்வொரு மாதத்துலையும் குறிப்பிட்ட ஏதாவது ஒரு நாள் விசேஷமான நாளாக வரும். வரலட்சுமி விரதம், நவராத்திரி மற்றும் காரடையான் நோன்பு, பங்குனி உத்திரம், இந்த மாதிரி குறிப்பிட்ட விசேஷங்கள் ஒவ்வொரு மாதத்துலையும் வரும். இந்த வழிபாடுகள் எல்லாம் நம்ம முன்னோர்கள் எதற்காக வகுத்திருக்கின்றார்கள்? நாம் அத்துணை பேரும் நலமாக இருக்க வேண்டும். இந்த பெரும்பாலும் வழிபாடுகளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் கூடுதல் நன்மை கிடைக்கும். விரதம் இல்லாமல் வழிபாடு மட்டும் செய்தால் கூட போதுமானது, நல்லது நடக்கும். நமது ஆன்மீக சேனலான ஆனந்தொலி ஃபவுண்டேஷன் சேனலில் நாம் இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு வழிபாட்டையும் விரத முறையும் நம்ம தொடர்ந்து பதிவிட போகிறோம். ஏற்கனவே நம்ம பதிவிட்டு இருக்கோம். இனி வரும் நாட்களில் எந்த ஒரு விரதத்தையும் வழிபாட்டையும் தவற விடாமல் நம்ம தொடர்ந்து பதிவிட போகிறோம். மிக எளிமையான முறையில் செய்கிற அளவுக்கு தான் நம்ம பதிவிட போகிறோம். எனவே இந்த வழிபாடுகள் அத்துணையும் செய்ய முயற்சி பண்ணுங்க. அல்லது குறைந்தபட்சம் இதில் எதை எதை உங்களால் செய்ய முடியுமோ, எதை எதை செய்ய முடியுமோ அதை எதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்கள். ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் நான் பலன் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த பலனை நீங்கள் நன்றாக மீண்டும் கேட்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் என்ன பலன் கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அந்த வழிபாட்டை தவறாமல் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் உங்களுக்கு ஆடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். மிக எளிமையான முறையில் இந்த வழிபாடுகளையும் ஒவ்வொரு மாதத்தின் முக்கியமான விரத தினங்களையும் நாம் தொடர்ந்து பதிவிட தயாராக இருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, 48 நாள் பணவசிய தவ பயிற்சி வாட்ஸ்அப் மூலமாக, அதை போல 60 வாஸ்து குறிப்புகளை சொல்லித்தரும் வாஸ்து பயிற்சி, அதை போல குரு பெயர்ச்சி 2024 பரிகார ரட்சைக்கு உண்டான பதிவு மற்றும் சித்திரை மாதத்தில் குபேர லட்சுமி வசிய பயிற்சி. மேற்கண்ட பயிற்சிகள் பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.